அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. அறுபத்தி மூணு எழுநூற்றி தொண்ணூத்தாறு அறுபத்தி ஏழு தொண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு six three seven nine six six seven nine eight two. Kalimalai கோயிலுக்கு கன்னியாகுமரியில் உள்ள உலக புகழ் பெற போகும் தென்னகத்து வைஷ்ணவி தேவி கோவிலுக்கு போகணுன்னா, பாலசாஸ்தாவை நீங்கள் தரிசிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். நம்பர் ரெண்டு, மதுரை ப்ரோக்ராமில் இன்ஃபேக்ட் வந்து ராஜாமுத்தி ஆள்லாம் எடுக்கலாம்னு பார்த்தோம். பட் நமக்கு சில விஷயங்கள் அது அசௌகரியங்கள் கொடு கொடுக்கக்கூடியது. அதனால் கொஞ்சம் மண்டபம் சின்ன மண்டபம் தான். அதில் வரக்கூடியவர்கள் வந்து முன்னாடியே வந்து இந்த சீட்லாம் பிடிச்சிங்க. நம்பர் ரெண்டு, எனக்கு ரொம்ப பிடித்த ஐயா கிருஷ்ண ஜெகநாதன் அவருடைய பேச்சு ஒரு மணி நேரம் உரையாடல் இருக்கிறது இருக்கின்றது. தேவைப்பட்டதுன்னா இந்த கடலூர் சந்திரசேகர் ஒன்று எனக்கு நண்பர் உண்டு, பிரபலமான ஒரு ஜோதிடர். அவரையும் கூப்பிட்ருக்கேன். இன்ஃபேக்ட் வந்து அவர் ஒரு அற்புதமான மனிதர். அவர் நிறைய ஜோதிட சூட்சுமங்களை தனக்குள் வைத்திருக்கக்கூடியவர். அவரையும் கூப்பிட்ருக்கேன். அவர் வந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒரு தீர்வாக அவர் அவங்க இருப்ப அவர் இருப்பார். இது ஏதோ நான் பண்ணணும்லாம் ஆசைப்படல. எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியட்டுன்றதான் அந்த நோக்கம். நானும் பேசலாம். அங்கே யாரும் வந்து ஜனவரி ஒன்று அன்றைக்கி எனக்கு கடன் கஷ்டம் பிரச்சனை மட்டும் அழுதுடாதீங்க. நீங்கள் அழுதிங்கன்னா அங்கே இருக்க அத்தனை பேரும் அழு அந்த வருஷம் ஃபுல்லாக அழுவாங்க. அதனால் எது எப்படி இருந்தாலும் நான் ஜெயிக்க வந்திருக்கின்ற ஒரு மனநிலை வந்து மனநிலைக்கு மனநிலையோடு வாங்க, அதான் நல்லது. ஸோ அதுக்கான registration number nine one five zero six two three six two three. இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மதிய உணவு கம்பல்சரியாக உண்டு. தட்டு, டம்ளர், ஸ்பூனு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்புறம் முதல் நாளே வரீங்கன்னா தங்கிறதுக்கான உங்களுக்கு தேவையான பெட்ஷீட்டு தேவையானலாம் எடுத்துட்டு வந்துருங்க. அங்கே எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. நல்ல சாப்பாடு. நான் இந்த வாட்டி வா நாங்கள் எங்கள் ப்ரோக்ராமில் ஒரு இந்த பாயாசம் ட்ரை பண்ணோம். அந்த பலாப்பழம் பாயாசம் அது சரியாக வரல, பலாப்பழம் கெட்டு போச்சு. ஸோ பலாப்பழம் கிடைக்கல அப்படின்னா இந்த வாட்டி கொய்யா பாயாசம் அதை விட வேறு லெவலில் இருக்கும், அதை பண்ணிவிடுவோம். திருச்செந்தூர் சாரி திருமிச்சூர் லலிதாம்பிகை கோயிலை பொறுத்த வரைக்கும் அதுக்கான வெள்ளித்தேர் அந்த கோயிலுக்கு பண்ணுறாங்க. அந்த வெள்ளி நீங்கள் கொடுக்கணுன்னா எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தொம்போது seven two double zero five six nine five six nine என்ற நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்கள்கிட்ட வெள்ளியை வாங்கி கோவிலில் ப்ராப்பராக ஹேண்ட் ஓவர் பண்ணி ரசீது வாங்கி கொடுத்துருவாங்க. We are facilitating the work. இது மிஸ்டர் பாஸ்கர் பண்ணுறாரு. மதுரை ப்ரோக்ராமுக்கு திரு சண்முகவேல் சார் கைலை கோவிந்தோடைய அன்பு தம்பி அஜய் வந்து க நம்முடைய காளி காளிமலை கோயிலுக்கு பண்ணுறாரு. அது வந்து புதுக்கோட்டை மனோகர் தான் ஹெட் பண்ணுறாரு அந்த ப்ரோக்ராமுக்கு. லைஃப் லாங் அவர் தான் பண்ண போகிறாரு. அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து சாரி நேற்று வந்து ஒரு bangladesh இந்துக்களுக்காக ஒரு போராட்டம் நடைபெற்றது தென்காசி புது பஸ் ஸ்டாண்டில் வச்சு. அது போக முடியல. சாரி, அதுக்கு வந்து பங்கேற்றேன். அதை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் ஆக முடியல. அதுக்கு ஏன்னா எனக்கு வந்து பேக் டு பேக் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. அதனால் நான் அரெஸ்ட் ஆகி ஆக விரும்பலை. ஒன்று. ரெண்டாவது, அங்கே நிறைய பேர் எனக்கு தெரியாது. ஒரு ஒரு அங்கே ஒரு ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா அதில் வந்து ஒரு சாரி ஒரு முந்நூறு நானூறு பேர் இருந்தாங்கன்னா அதில் ஒரு முப்பது நாற்பது பேருக்கு எனக்கு தெரியும், அவ்வளோதான். அதனால் நான் வந்து எனக்கு கொஞ்சம் பே பே என்ன பேசணும்னு சொல்லியிருந்தாங்க முதல்ல. அப்போ அதுக்காக நான் சில ப்ரிப்ரேஷனாக போயிருந்தேன். அங்கே பேச முடியல, ஏன்னா அது வந்து போலீஸ் அனுமதி கொடுக்கல. அங்கே நான் பேசணும்னு நினச்ச விஷயம் என்னென்னா, பொதுவாக மக்கள் எல்லாருமே என்ன நினச்சிருக்காங்கன்னா, bangladesh நம்மளால் வந்து சுதந்திரம் பெற்ற நாடு தானே, ஒரு போர் தொடுத்தா முடிஞ்சு போச்சு, இந்துக்களை பாதுகாத்துலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்துக்கள் ஒரே இடத்துல, உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ ஆம்பூரில் போனீங்கன்னா ஒரே இடத்துல முஸ்லீம்ஸ் வாழ்வாங்க. அங்கே மட்டும்தான் இருக்காங்கன்னா அது ஏதாவது போர் தொடுத்து அவங்கள காப்பாற்றிடலாம். ஆனால் bangladesh முழுக்க இந்துக்கள் பரவி வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த ஊரோட மக்கள் தொகை பதினேழு கோடி, அதில் இந்துக்களோட மக்கள் தொகை வந்து ஒன்று புள்ளி அஞ்சு கோடி. ஸோ அது போல் தனியாக பிரித்து எடுக்க முடியாது. ஸோ இந்தியா போர் தொடுக்கணுன்ற விஷயம் வந்து not advisable, not possible. ஐநா மூலமாக தான் போகணும். ரெண்டாவது, ஹரே ராம ஹரே கிருஷ்ணா இயக்கத்தை சேர்ந்த ஒரு லீடரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அவர் அந்த அதை வேற ஒரு அமைப்பு, இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வச்சு அங்கே நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. லட்சக்கணக்கான மக்களுக்கு இஸ்கான் அமைப்பு வந்து தினம் தினம் சோறு போட்டுருந்தாங்க அந்த ஊரில் bangladesh மக்களுக்கு. ஜாதி மதம்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து இப்போ இஸ்கான் இப்போ தான் இப்போ நான் ஒரு வேலையில் இருக்கேன், இன்னொரு வேலை செய்கிறேன்னா இதை ரிசைன் பண்ணால் தானே. இஸ்கான் சட்டம்னா இஸ்கானோட ஆள் தான் அவர். ஆனால் இதை ரிசைன் பண்ணிட்டு அந்த ஒருங்கிணைப்பாளராக அங்கே இருக்கார். அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவருக்கு வாதாட வந்து ஒரு முஸ்லீம் அட்வொகேட்டையும் கொன்னுட்டாங்க. இப்போ வந்து அவர் மேலே தேச துரோக குற்றச்சாட்டு எல்லாம் இப்போ சுமத்தப்பட்டிருக்கு. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்றதெல்லாம் வந்து சட்டம் அதன் கடமையை செய்யட்டும். நம்ம ஊர் மாதிரி சட்டம் நல்ல சட்டமாக இருக்க பட்சத்தில்.
அப்போ இந்த இடத்துல இந்தியா இன்டர்வீன் பண்ணணும் போது அந்த பாகிஸ்தான் அந்த பாகிஸ்தான் கூட அவங்க bangladesh ஒருங்கிணைந்து இருந்தபோது அந்த மக்கள் மறந்துட்டாங்க. அதாவது வந்து இந்தியா என்ற ஒரு நாடு இல்லைன்னா தங்க அவங்க எல்லாம் இந்த சுதந்திர காட்டுன்ற ஒரு விஷயத்தை சுவாசிக்க முடியாது. அதை மறந்துட்டாங்க. அந்த மக்கள் மறந்துட்டாங்கன்னா மக்கள் அப்படிப்பட்ட ஆட்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த ஊருக்கு ஒரு சில முறை போயிருக்கேன். அதாவது படிப்பறிவு இல்லாத ஒரு ஊர், ரொம்ப ரொம்ப புவரஸ்ட்டு டு the core. அங்கெல்லாம் பதினஞ்சு மணி நேரம் வேலை பார்ப்பான். மில்லில் ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் மாதத்துக்கு, ஏழாயிரம் ரூபாய் சம்பளம், லோ காஸ்ட் லேபர். என் பெரிய அடிப்படை வசதிகள்லாம் கிடையாது. நம்ம நமக்கு நூறு வருஷம் நம்ம எப்படி பின்தங்கி இருந்தால் எப்படி இருப்போம், அது போல் ஊர் தான் bangladesh. ஆனால் என்னென்னா திருப்பூர் மாதிரி நிறைய மில்கள் இருக்கும், சத்தம் வந்துகிட்டே இருக்கும், பஞ்சு பொல்யூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மக்களுக்கு வந்து வேறு ஒரு வேறு பெரிய உலகமே தெரியாது அவங்களுக்கு. வேலைக்கு போகணும், அந்த மில் வேலையை பார்க்கணும், சம்பாதிக்கணும், அவ்வளோதான். நம்ம நம்ம ஆட்கள் முப்பதாயிரம் சம்பளம் அங்கே ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா ஏழாயிரரூபாய்க்கு மேலே கிடையாது. அந்த மக்களுக்கு வேறு ஹிந்து அப்படின்னு ஒரு இது இருக்குன்னு தெரியாது, அவங்க முஸ்லீம்ஸ் அவ்வளோதான். அதுபோல் ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய, பெரிய நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு முஸ்லீம் அங்கே பார்க்குறேன். அவர்கிட்ட நான் நன்றி சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ நல்ல மனிதராக இருக்கீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்ல. அவர் பேர் அகமது, ஏஏ யான்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கம்பெனி. என்னோடய நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவங்க கம்பெனிக்கு பிரசிடெண்ட்டாக ஒருத்தர் இருந்தார், எங்கள் ஊருக்கு சேர்ந்தவர். அவர் தான் என்னை கூப்பிட்டு போனது. அவர் வீட்டில் வந்து அப்புறம் ஒரு மீட்டிங்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவர் ரெண்டு முறை சந்திச்சிருக்கேன் அவரை. அப்போ முதல் முறை நான் thank பண்ணும்போது அப்போ அவர் சொன்னார், சொக்கலிங்கம் நத்திங் is great, என்கிட்ட இருக்கு நான் இப்போ கொடுக்குறேன், அது நான் கொடுக்கல, என் அல்லாஹ் கொடுக்குறான். எனக்கு என்ன சந்தோஷம்னா அல்லாஹ் என்ன தேர்ந்தெடுத்திருக்கான் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, அப்போ I am very close to Allah அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்தளவுக்கு தெய்வ பக்தி உள்ள மனிதர்கள். அவங்க எங்கேயும் யாரையும் அடிக்கணும் உதைக்கணும்லாம் அவங்க நினைக்கல. அந்த மில்லாம் ஓடுதுன்னா நம்ம இந்தியர்களால் தான் ஓடிட்டுருக்கு, எல்லாம் நம்மளோட பிரெயின். அங்கே எங்கே அந்த பார்ஷாலிட்டி வேறுபாடெலாம் இல்லை. அப்போ இப்போ மட்டும் எப்படி வந்ததுன்னா, இது நம்ம கொஞ்சம் கூர்ந்து பார்க்கணும். நமக்கான நட்பு நாடாக மாலத்தீவ்ஸ் இருந்தது, அதை சைனா காலி பண்ணாங்க. நமக்கு நட்பு நாடாக நேபாளம் இருந்தது, நம்மளோட நாடு தான் அது, வந்து ஒரு இந்து நாடு, அதுலேயும் கம்யூனிஸ்ட்டு வந்து ஒரு பிரச்சனையை பண்ணாங்க. இப்போ bangladesh, பாகிஸ்தான் ஏற்கனவே வந்து சீனா சைனாவால் ஆடிட்டுருக்காங்க. அப்போது இது வந்து ப்ராப்பராக ஒரு ஒரு அந்நிய நாட்டு சதிகளால் வந்து அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை தூக்கி விட்டு அந்த யூனியன்ஸ்லாம் வந்து மூளை இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க முட்டாள் மாதிரி. அதனால ஹசீனாவை தூக்கி அடிச்சாங்க. அந்த ஊருக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த தேசத்தந்தையுடைய சிலையை உடைச்சாங்க. அவங்க பொண்ணை இப்போ வந்து ஷூட் அவுட் பண்ணணுன்னு இருக்காங்க. அந்த அம்மா ஏதோ அடைக்கலம் புகுந்து ஏதோ சேஃபாக இருக்குது.
அப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் இப்போ உருவாகினதுனால அந்த தலைவர்கள் மக்களுடைய உணர்வை வந்து எழுப்பி விடுறாங்க. அதாவது வந்து ராங் சைடில் உணர்ச்சியை தூண்டுறாங்க. அந்த மாதிரி இஸ்லாம் தான் பெருசு, இந்துக்கள் வந்து தப்பு அப்படின்னு அந்த மதவெறியை வந்து தூண்டுறாங்க எல்லாருக்குமே. அது வந்து இப்போ நீங்கள் வந்து ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஐம்பது பேரை எரிச்சு கொன்னாங்க குஜராத்தில். திரும்ப வந்து யாரும் வேடிக்கை பார்க்கல, திரும்ப அவங்க அந்த ஊரை போய் அடிக்கிறாங்க அந்த இந்துக்கள். இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கல. என் மதத்தை நீ காலி பண்ணியா உன் மதத்தை நான் காலி பண்ணுவேன்னு எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயம். அங்கே எல்லாருமே இணக்கமாக இருக்காங்க. லட்சக்கணக்கான பேருக்கு இஸ்கான்லாம் சோறு போட்டிருக்கு. அது மாதிரி இடத்துல இதை பண்ணாதான் மக்களுக்குள்ள பிளவு பிளவு வரும், இந்தியாவுக்கு கோபம்ன்றது தான் அவங்களுடைய அடிப்படை வாதமே. ஸோ அது நல்லா நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த வகையில் நாம் போர் தொடுக்க முடியாது. ஐநா மூலயமா தான் வந்து அந்த இதுக்கான தீர்வை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது நாம் என்ன பண்ணலாம்? நம்மக்கிட்ட இருக்க bangladesh மக்களுக்கு வேலையை கொடுக்கக்கூடாது. அவங்க எல்லாத்தையும் நமக்கு தெரியும் இல்லை, இப்போ இந்த திருப்பூரில் இருப்பான், ஹோட்டலில் வேலை செய்வான், அவன் கல்கத்தான்னு சொல்லுவான். ஆனால் கல்கத்தாவாக இருக்க மாட்டான். ஆதார் கார்டெலாம் வந்து போலியாக வாங்கி வச்சுருப்பான். அவனுக்கு கரெக்டாக நம்ம இங்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சக்கணக்கான பேர் bangladesh ஆட்கள் நம்ம தமிழ்நாட்டில் வேலை பார்ப்பாங்க. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஊருக்கு அனுப்பணும். அனுப்பிச்சாலே ஆட்டோமேட்டிக்காக வாயை மூடிட்டு வந்து இருப்பானுங்க. இதுதான் வந்து நம்மளால் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அண்டு இதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனில் ஒரு பிரச்சனைனா தமுமுக, தௌஹீத் ஜமாத்தெல்லாம் போராடுவாங்க. முஸ்லீம்க்கு எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா வந்து எல்லா நா ஊர்லேயும் வந்து மறியல் பண்ணுவாங்க, கண்டனங்கள்லாம் தெரிவிப்பாங்க. ஆனால் இங்கே வந்து இந்துக்களுக்கு பிரச்சனை, அப்போ இந்து அமைப்புகள்லாம் சேர்ந்து போராடும்போது இதுக்கு வந்து போலீஸ் வந்து அனுமதி மறுக்கிறாங்க. அப்போ அரெஸ்ட் ஆகுறாங்க, அப்புறம் ஈவினிங் விட்டுருவாங்க. அது ரெண்டாவது விஷயம். என்ன கவனிக்கணும்னா, இந்த மாதிரி இந்துக்கள் பாதிக்கப்படும் போது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோட நிலைப்பாடு என்ன? மணிப்பூரில் கிறிஸ்தவர்களுக்குள்ள ப்ராப்ளம், உடனே ஒரு அறிக்கையை விடுறாரு எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் எல்லாமே, நாம் தமிழர் சீமான் எல்லாருமே. பாலஸ்தீனில் பிரச்சனைனா எல்லா கட்சிகளும் அறிக்கை விடுறாங்க. ஆனால் இங்கே ஹிந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி இந்துக்கள் வந்து உயிர் வாழ்வாங்களா அப்படின்னு ஒரு அச்சத்தோட கேள்விக்குறியோட அவங்க உயிர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ அந்த ஒன்றரை கோடி பேருக்கு ஆக அந்த ஒன்றரை கோடி பேர் இந்துக்களுக்காக எடப்பாடி, ஸ்டாலின், நாம் தமிழர் சீமானு, பாட்டாளி மக்கள் கட்சி ராம்தாஸ், அப்புறம் வந்து விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன், ஏன்னா இது அஞ்சு தான் பெரிய கட்சி. ஒருத்தருமே வந்து அறிக்கை விடலை.
ரெண்டாவது, இப்போ நான் தேமுதிக, மதிமுக, ரெண்டு கம்யூனிஸ்ட் இதெல்லாம் கணக்கிலே வச்சுக்கிறதுல மற்ற எந்த கட்சியுமே கணக்கில் வச்சுக்கணும். அஞ்சு பெரிய கட்சினா இதுதான். பாஜக வந்து அவங்க ஆள் இருக்கோ இல்லையோ, அவங்க ஆப்வியஸ்லி இந்துக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களும் இன்றைக்கி ஃப்ரண்ட் அண்ட் பண்ணாங்க அந்த போராட்டத்தில். இதன் மூலமாக நான் முஸ்லீம்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய இந்த கட்சிகள்லாம் நியாயமாக நடந்திருக்கணும், நடக்கலை. அந்த முஸ்லீம்களுக்கு முதல் விஷயம் புரியணும், இவங்க ஆட்சி காப்பாற்றணும்னா எடப்பாடி வந்து மோடி காலில் விழுந்து கிடப்பார். இன்றைக்கி மோடியால் நம்ம ஓட்டு வராதுன்னா மோடி எதிர்ப்பும் எதிர்க்கவும் செய்வார் எடப்பாடி. இதே போல் ஸ்டாலினோட அப்பாவும் வந்து மோடி வாஜ்பாய் காலில் விழுந்து கிடந்தார். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வெளில வந்தாங்க. ரெண்டு பேரும் கூட்டணி வைக்காத ஆள் இல்லை. ஸோ பிஜேபி மதவாத கட்சி என்பதெல்லாம் வந்து உங்களுக்கும் எனக்கும் தேர்தலில் அவங்க சொல்லக்கூடிய விஷயம். அவங்களுக்கு பர்சனலாக பெனிஃபிட் இருக்குன்னா என்ன வேணால் பண்ணுவாங்க. ஸோ இது முதல்ல தெரிஞ்சுங்க. ரெண்டாவது, இந்துக்கள்லாம் வந்து டிவைட் ஆகியிருக்காங்க. ஹிந்து ஓட் பேங்க் கன்சால்டேட் ஆகலை. ஹிந்து ஓட் பேங்க் கன்சால்டேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ நாளைக்கு இந்த அரசியல்வாதிகள் இதே திமுக, அண்ணா திமுக, நாம் தமிழர், இப்போ நாம் தமிழர்லாம் வந்து செபாஸ்டியன் சைமன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ முருகரை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. எந்த முருகனை அந்த ஒரு வாய் துடிச்சோ அதே முருகனை தூக்கி பிடிச்சி ஆடிட்டுருக்காரு. விடுதலை சிறுத்தைகள், திருமாவளவன், அப்புறம் ராம்தாஸ், இவங்க எல்லாருமே வந்து ஹிந்துக்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க. ஹிந்துக்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்கன்னா இன்றைக்கி அந்த இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பயந்து பேசாமல் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் நாளைக்கு பேசுனாங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இந்த வந்து நீங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ஆனால் இப்படி தான் ஓட்டு போடுவோம்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு அது உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுக்காது. இன்ஃபேக்ட் இங்கே யூபியில் வந்து ஒரு பெரிய க்ளோஸ் கான்டாக்ட்ஸு கான்டெஸ்ட்டு, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் காலத்தில் எல்லா முஸ்லீம் வேட்பாளரும் தோற்கடித்து எல்லா முஸ்லீமும் கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் முஸ்லீம் வந்து ஒரு ஹிந்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நொந்து போயிட்டாங்க அந்த சமாஜ்வாடி பார்ட்டி, அந்த காங்கிரஸ், இவங்களால. இப்போ அவங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுற அளவுக்கு வந்தாங்க. அப்போ அதே போல் ஸ்டாண்டை தான் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ்லாம் கிறிஸ்டின்ஸ்லாம் எடுக்கணும். ஏன் இது எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், இது வந்து இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கான போராட்டம் இல்லை, இது இந்தியாவுக்கும் bangladesh க்குமான போராட்டம். இங்கே வந்து எது முதல்ல இருக்கணும்? உன் மதமா, உன் தேசப்பற்றா, உன் மதப்பற்றா, உன் ஜாதி பற்றானா தேசம்தான் முதல்ல. அப்போ இந்தியா என்ற ஒரு தேசத்திற்காக, இந்தியா என்ற ஒருங்கிணைந்த ஒரு தேசத்திற்காக நீங்கள் அனைவருமே ஒன்றிணைந்து இந்த படுகொலைகளை, இந்த கற்பழிப்புகளை, இந்த வன்முறை வெறியாட்டங்களை கண்டித்தே ஆக வேண்டும். நீங்கள் கண்டிக்கலைன்னா நாளைக்கு இந்துக்கள் கன்சல்டேட் ஆனதுக்கப்புறம் அவங்க டிக்டேட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா யாருமே வந்து ஒரு நிம்மதியாக இருக்க முடியாது. இது உண்மை. இதுதான் நான் வந்து யதார்த்தமாக நான் சொல்கிறேன். இன்ஃபேக்ட் வந்து இப்போ தென்காசிலாம் வந்து எக்ஸப்ட் ரெண்டு மூணு கொலை தவிர அவங்கவுங்க வேலை மாமா மச்சான் இருக்கக்கூடிய ஆள் மேபி ஒரு நூறு பேர் இருக்கா முஸ்லீம் இருக்காங்கன்னா எல்லா ஊர்லேயும் ஒரு எல்லா ஜாதிலையும் எல்லா மதத்துலேயும் ஒரு ரெண்டு ஃபோர் டுவெண்ட்டி இருப்பான், ரெண்டு சீட்டிங் இருப்பான். அந்த மாதிரி சீட்டிங் ஃபோர் டுவெண்ட்டி ஸ்மக்லிங் பார்ட்டிலாம் விட்டிங்கன்னா முஸ்லீம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு இருக்குன்னு ஆட்கள். அந்த ஃபெனட்டிக், அதாவது முஸ்லீம்ஸ் மத அடிப்படைவாதிகள் இந்துக்கள்லேயும் உண்டு, முஸ்லீம்லேயும் உண்டு, கிறிஸ்டின்ஸ்லேயும் உண்டு. அவங்கெல்லாம் நமக்கு வேண்டாம். நாம் இணக்கமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும், இது bangladesh இல் இந்துக்கள் வந்து தாக்கப்பட்ட போ தாக்கப்பட்டதுக்காக எதிர்ப்பு தெரிவித்த போராட்டம் இல்லை. இந்தியாவுக்கும் bangladesh க்குமான மறைமுக போர் அப்படின்றத புரிஞ்சுங்க. நீங்கள் அனைவரும் இந்தியாவின் பக்கத்தில் நிற்கணும். ஸோ இது அன்பான வேண்டுகோள். அப்புறம் அண்டு நீங்களும் வந்து திமுக, அண்ணா திமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் நான் அஞ்சு, அப்புறம் இன்னொரு கட்சி என்ன இருக்குது, நாம் தமிழர் ஆறு. இந்த ஆறு கட்சிகளையும் நம்ம வந்து புறக்கணிக்கிறோம். நான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ண நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க, போடாமல் போங்க. கம்யூனிஸ்ட் கட்சியே கிடையாது, தேமுதிக ஒரு கட்சி கிடையாது, விடுதலை விஜய் ஒரு ஆள் கிடையாது. ஒரு ஆனால் மாற்று சிந்தனை வந்து மக்களுக்கு ஏற்பட போகின்றது. அதை நான் நான் I'm sensing it. அது இந்த ஆறு பேரை ஒதுக்குனால ஜாதிய அரசியல் நமக்கு வேண்டாம். கிருஷ்ணசாமிலாம் பெரிய சாதிய அரசியல் பண்ணிட்டு இருந்தார். இன்றைக்கி எங்கே ஏதாவது ஜெயிக்க முடிஞ்சுதா? அது இப்போது இந்த ஒரு டைமில் அதெல்லாம் நீர்த்து போயிடும். ஸோ நீர்த்து போக வேண்டிய சில கட்சிகள் தான் அந்த ஆறு கட்சிகள். பிஜேபி தப்பு பண்ணால் பிஜேபி தூக்கி போட்டு மிதிங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. அதெல்லாம் வந்து it is all your call. But matter என்னென்னா, இன்றைக்கி வந்து நாம் வந்து நீட் ஆஃப் the அவர் இந்த ஆறு பேரை வந்து நம்ம காலி பண்ணணும். இந்த ஆறு பேர் இல்லாமல் போனால் தான் தமிழ்நாடு விளங்கும். ஏனென்றால் இவங்க எல்லாத்தையுமே வந்து மதமாக பார்க்குறாங்க, எல்லாமே ஜாதியாக பார்க்குறாங்க, ஜாதியாக பிரிக்கிறாங்க, மதமாக பிரிக்கிறாங்க. இது வந்து ஒருங்கிணைந்த இந்தியாவுக்கு நல்லதல்ல. ஸோ இந்தியர்களாக bangladesh இல் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நாம் அனைவரும் நம்முடைய கடும் எதிர்ப்பை பதிவு செய்வோம். நம்மக்கிட்ட யாராவது bangladesh இருந்தாங்கன்னா பச்சாபத்தை பார்க்காம அவனுக்கு அவங்க ஊருக்கு அமுச்சு விடுங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து. இன்றைக்கி நான் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான விஷயம் ஒன்று வந்து என்னென்னா, ஒரு அது புதையலை தேடின்னு வச்சுக்கலாம் அதுக்கு தலைப்பு. எல்லாரும் வந்து எல்லாருக்குமே புதையல் கிடைக்கப் போகின்றது. அதுக்கான ஒரு மக்களுக்கு பிடித்த வார்த்தை பரிகாரம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். ஒருவர் வந்து புத்தர்கிட்ட போயிட்டு கேட்குறார். ஒரு அவருடைய சீடர் ஒருவர் பெரிய பணக்காரன் இருக்காங்க, இந்த செல்வ செழிப்போடு இருக்கான். ஏழை அவன் வந்து வறுமையோட உச்சக்கட்டத்தில் இருக்கான். வறியவன் வந்து அந்த சிரமப்படுறான், பணக்காரன் வந்து வசதியோடு இருக்கான். இவங்க ஆனால் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் மகிழ்ச்சியை நோக்கி அவங்க ஓடிட்டுருக்காங்க, மகிழ்ச்சியை தேடுறாங்க. இது ஏன் இந்த வந்து ஒரு இரட்டை நிலைப்பாடு? ஒருத்தன் வந்து பணம் இல்லாதவனும் மகிழ்ச்சியை தேடுறான், பணம் இருக்கணும்னு மகிழ்ச்சியை தேடுறான் போது எங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது ஒரு அது தெரியலன்னா அந்த பிச்சைக்காரன் பார்த்துக்கோ, வறிய நிலையில் இருக்கான். அவன் வந்து பார்த்தோன்னா நீ பணம் போட்டால் வாங்கிப்பான், அவனை நீ தொடர்ந்து பா பார்த்துட்டே வான்னு சொல்கிறான். அவன் அவன் பக்கத்துலேயே போக முடியாது. இவர் வந்து ஆராய்ச்சி பண்ண அந்த சீடர் போவார், போக முடியாது, நாற்றம் அடிக்கும். ஒரு நாள் திடீர்னு அவன் இறந்து போயிடுவான். இறந்து போனவுடனே அவன் அவனுடைய அந்த நாற்றம் போகிறதுக்கு எல்லாம் அந்த மாஸ்க்லாம் போட்டு கையுறெல்லாம் போட்டுட்டு ஒரு அவன் இருந்த இடத்துல ஒரு ஆறு அடிக்கு சுற்றி தோண்டின அப்புறம் தான் வந்து அந்த நாற்றம் போகும். மண்ணை எடுத்து வெளில போட்ட அப்புறம் தான். அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் அந்த படுத்திருந்த பத்தைக்கு கீழே ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு வைரம் இருக்குது. அப்போது அவனுக்கு தெரியாது, அந்த வைரத்தை வித்தானா அவன் வாழ்நாள் பொழுதும் ஒரு அரண்மனையில் இருக்கக்கூடிய ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. இப்போ வசதியானவனை நீங்கள் அப்படியே பார்க்குறீங்கன்னா அவன் மேலும் வசதியாக ஆகணும்னு நினைக்கிறான், மேலும் பணத்தை நோக்கி போகிறான். ஆனால் அவனும் மகிழ்ச்சியை தேடுறான், இவன் வந்து மகிழ்ச்சிக்கான விஷயங்கள் இருந்தாலும் இவனும் மகிழ்ச்சியை தேடுறான். இதில் வந்து நம்ம என்ன நம்ம கவனிக்கணும், சரியான வார்த்தைன்னா, மனிதர்கள் மகிழ்ச்சி வெளியில் உள்ள பொருட்களின் பொருட்களின் வாயிலாகவோ அல்லது மனிதர்கள் மூலமாகவோ மனிதருடைய மனிதர்கள் மூலமாக தேடுகின்றார்கள். நம்ம என்ன இதை புரிஞ்சுக்கிறோன்னா, இந்த பெரும் புதையல் என்பது வெளியில் இருக்க பொருட்கள் இல்லை, பெரும் புதையல் என்பது வெளியில் இருக்கிற மனிதர்கள்ட்ட இல்லை, அது வந்து எல்லாமே நமக்குள்ளே இருக்கின்றது. எல்லையற்ற அளவில்லாத இன்பம், எல்லையற்ற ஒரு பேராற்றல் நமக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. அப்போது நீங்கள் வந்து உங்கள் மனதை எல்லையற்ற அமைதியில் வைக்க முடிந்தால் அதுதான் மிகப்பெரிய புதையல். உங்களுடைய மனதை, அது ஏழையோ பணக்காரனோ எந்த நிலையில் இருந்தாலும் எல்லையற்ற அமைதியில் நீங்கள் நிற்க வச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் தினம் தினம் புதையல் தான் கிடைக்கும். அதுதான் வந்து யாரும் பண்ணுறதில்ல. நம்ம வந்து புதையல்லாம் வந்து தரையை தோண்டி எங்கே கிடைக்கும், சுடுகாட்டில் போய் ஏதாவது மந்திரம் பண்ணி கிடைக்க மாட்டோம்னா நம்ம ஆட்கள் நினச்சிட்டு இருக்காங்க. அது அப்படிப்பட்ட விஷயம் இல்லை. வாழும்போதே புதையல் கிடைச்சா அவனுக்கு மகிழ்ச்சி வந்துருமா, உடனே அதுக்கு பாதுகாக்கணும், அது எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், அதில் நம்மளோட மகிழ்ச்சி போயிடும். அப்போது நீங்கள் இருக்கும்போதே உங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புதையலை தேட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா, எல்லையில்லாத அமைதின்ற ஒரு நிலையை நோக்கி நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தினம் தினம் புதையலை நீங்கள் நீங்கள் தேடி கண்டுபிடிக்கலாம். தினம் தினம் புதையல் கிடைக்கும், புதையலோடு தான் வாழ்க்கை இருக்கும். அதில் குறிப்பாக அது எப்படி அப்படின்றது தான் இங்கே வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஷின். அப்போ அதை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்ம கடவுள் என்கின்ற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஒரு எனக்கு கூட வந்து சமீபத்தில் ஒரு நம்ம ஒரு புத்தகத்தை படித்தப்போ ஒருத்தர் கேட்குறான், கடவுள் போய் பிரசாதத்தை சாப்பிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த குரு சொல்லுவார், நீ ஒரு மந்திரத்தை படி அப்படின்னு சொல்லுவார். அவன் உடனே மந்திரம் படிப்பான். படித்த உடனே எங்கடா அந்த மந்திரம் சொல்லு அப்படின்னோடனே புக்கில் தேடுவார். புக்கில் காணுமே அப்படின்னு ஏன் சா குரு இருக்கு அப்படின்னு சொல்லுவான். மறுபடியும் சொல்லுன்னு அவனையும் பார்ப்பார், புக்கையும் பார்ப்பார். நீ புக்கில் இருக்கிறதானே படித்த, ஆனால் புக்லேயும் இருக்குது, இப்போ மூளையிலையும் ஏற்றிக்கிட்டேன் அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்பார். அவனுக்கு அது வந்து சரியாக புரியாது. அப்போ அதுக்கு வந்து என்னென்னா, நினைவில் வந்து நம்ம மன மந்திரத்தை வைக்கணும், அது சூட்சும நிலை. நம்ம வந்து புத்தகத்தில் ஒரு மந்திரத்தை பார்க்கணுன்னா அது வந்து ஸ்தூல நிலை. அப்போ இறைவன் வந்து சூட்சும நிலையில் இருக்கக்கூடிய ஒரு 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 விஷயம். அப்போ இந்த இடத்துல நாம் வந்து இறைவனுக்கு வந்து உணவு வைக்கிறோம் அப்படின்னா, அந்த ப அந்த படையல் வைக்கிறோம், சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நாம் வந்து அவர் வந்து நம்ம நம்ம எல்லாருமே வந்து ஸ்தூல நிலையில இருந்து ஸ்தூல விஷயங்களை வந்து எடுத்துக்கிறோம். அவர் சூட்சும நிலையிலிருந்து சூட்சுமமாகவே எல்லாத்தையும் எடுத்துக்கிறார். அப்போது ஒரு ஒரு மந்திரத்தின் அளவு எப்படி ஒரு படித்ததுக்கப்புறம் குறையாதோ, புக்கில் அந்த மூணு லைன் இருக்கிறா மூணு லைன் அப்படியே தான் இருக்கும் போது, அதே போல் ஒரு படையல் பிரசாதம் படைத்த பிறகும் அது வந்து குறையாது, அது அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அவர் அவர் நிலை வேறு, நம்ம நிலை வேறு. அப்போ இந்த இடத்துல நம்ம பேரமைதி நமக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, அந்த புதையல் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நம்ம வாழ்க்கையே ஒரு புதையல் தான் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதற்கு ஒரே ஒரு விஷயம், இறைவனை தேடி நீங்கள் பயணப்படுங்க. நம்ம இப்போ இருக்கிற ஒரு சிலை வடிவில் பார்க்கலாம், ஒரு ஒரு சூலாயுதமாக பார்க்கலாம், ஒரு மயிலாக பார்க்கலாம், எது வேணால் பார்க்கலாம். உங்களுக்கு எது பேரமைதியை தருகின்றதோ அதுதான் உங்களுக்கு சிறந்த மார்க்கம். அது சிலருக்கு வந்து இஸ்லாமாக இருக்கலாம், சிலருக்கு கிறிஸ்துவமாக இருக்கலாம், சிலருக்கு இந்து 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 கடவுளாக இருக்கலாம். பட் நான் யாரையும் இந்த சாமி கும்பிடுங்கன்னு நான் சொல்ல, இதை பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு எது பேரமைதியை கொடுக்கின்றதோ அதுதான் வந்து உங்களுக்கு சிறந்த ஒரு பேரமைதியை கொடுக்கும், சிறந்த ஒரு சாமியாக இருக்கும். அந்த சிறந்த சாமி என்பது எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, அது பயணப்பட்டால் தான் முடியும். ஆகவே தயவுசெய்து பயணப்படுங்கள். ஸோ உங்கள் அனைவருக்கும் புதையல் கிடைக்கணும்னா பயணப்படுங்கள், புதையல் நிச்சயமாக கிடைக்கும். அவ்வாறு அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் மகிழ்ச்சியாக தெள்ள தெளிவான ஒரு நிரந்தரமான ஒரு மக ஒரு ஒரு நூறு சதவீதம் ஹாப்பியான ஒரு வாழ்க்கையை வாழ என்னுடைய அன்பான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சென்னையிலிருந்து தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் விமானத்திலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.